Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த ஆப்ப நாட்டில் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய தூவல் சூர தேவரவரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூர் அருகாமையில் இருக்கின்ற திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காலையா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிட முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆப்ப நாட்டின் தலை நகரம் தூவல் சூர தேவரவரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை சீமைக்கு சொந்தக்காரர்கள் அந்த சிவந்த மண்ணில் பிறந்து சிவக்க சிவக்க வளர்ந்து திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்துடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
விஏஎஸ் ஆடியோஸ் காடந்தகுடி அருமையான ஒலிபெருக்கி காலையிலிருந்து மாலை வரை மிக சிறப்பான முறையிலே தெள்ள தெளிவாக துல்லியமாக விஏஎஸ் ஆடியோஸ் காடந்தகுடி அவர்களுக்கு, உரிமையாளர் திரு அழகர் அவர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி விழா குழுவின் சார்பாக விஏஎஸ் ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களை விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். விஏஎஸ் ஆடியோஸ் காடந்த காடந்தகுடி அருமையான ஒரு ஒலிபெருக்கி. எல்லா ஊர்லயும் சவுண்டு வைங்க வைங்கன்னு சொல்லணும். இவர் வைக்க சொல்லவே இல்லை, வச்சுக்கிட்டே இருக்கார். அருமையானது ஒரு ஆடியோ ஆடியோஸ் தலை சிறந்த ஒலிபெருக்கி. நயினார் கோவில் ஒன்றியத்தினுடைய தலை சிறந்த ஒலிபெருக்கி விஏஎஸ் ஆடியோஸ் உரிமையாளர் காடந்தகுடி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற நானூற்றி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தலைநகரம் தூவல் சூர தேவரவரது சிங்காரம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள்.
திருமுக்காணிப்பட்டி சி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
வலசை காடு தினேஷ் அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பி கொடி குளம் கருப்பசாமி குழு வீரர்கள்.
தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் மூ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆண்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தூவல் சூர தேவர் அவரது சிங்காரம் காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கினார். மருது இருவர்கள் மார்பு கண்டு வெள்ளையனே மிரண்டு நின்ற வரலாற்றிற்கு சொந்தக்காரர்கள் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
திருமுக்காணிப்பட்டி சி சோனையன் துணையோடு
SVG இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
மாட்டுப்பட்டு வீரர்களை மாட்டுவிட உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்பட்டு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்க நண்பர்களா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திட, அந்த தெற்கத்தி சீமை புகழ் ஓங்கிட முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற நானூற்றி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தலைநகரம் தூவல் சூர தேவர் அவரது சிங்காரம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வெள்ளையனே வெளியேறு என்று முரத்தால் அடித்து விரட்டியார் வீர மரத்தி வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருமுக்காணிப்பட்டி சோழையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்தார். ஒன்பது சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்றார். ஒற்றை காளையா இல்லை அந்த மான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா? வான வேடிக்கையா வர்ண ஜாலமா எரிமலையின் தீ பிளம்பா இடிமுழக்கம் செய்து வரும் அக்கினி குழம்பா? எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல. எங்களது வீரம் இந்த மண்ணில் பொறிக்கப்பட வேண்டும். தமிழனின் வீரம் விதைக்கப்பட வேண்டும் என்று களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருமுக்காணிப்பட்டி சோழையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் நண்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா?
அடுத்த வாரம் கொண்டாந்து வாடிவாசல் வலசை காடு பழனி தினேஷ் அவரது காலை பி கொடிக்குளம் கருப்பசாமி குளம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தூவல் சூர தேவரபரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
எங்க எல்லாம் ஜோர சீரியர்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அந்த புண்ணிய பூமியான ராமேஸ்வரத்திலே ராமேஸ்வரம் தீர்த்தமாடி ராமநாதா ராமநாத சுவாமி வந்துட்டு வணங்கி ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட முது குளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தலைநகரம் ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் சூர தேவர் அவரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோனையன் சாமி துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இடியா புயலா எரி மலையா தீ பிளம்பா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா படை முரசா ஆயிரம் மின்னல்கள் நம் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் உருக்கேற்றி தாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தை ஊட்டி களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் தம்பி முற்றக்கூடாது தம்பி,
என்னையா
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்துட்டமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
அந்த ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே இந்த தெற்கத்து சீமைக்கென்று தனி பெருமை. அந்த புகழை நிலை நாட்டிட முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் சூர தேவர் அவரது சிங்கார காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்துட்டமா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தட்டுங்கள்,
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்டை மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, ஏய் மாட்டை விட்டு சோஃபா அரைக்க தம்பி, சோஃபா அரைக்கா, மாட்டை விட்டு சோஃபா அரைக்கா. டேய் பாத்திரா தம்பி கணேஷ், அவனை தூக்குடா. டேய் கீழே கிடக்கிற தூக்குடா ஒருத்தன். கவனம் கவனம் கவனம்.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி.